சரி, இந்தாங்க. எப்படி கொடுக்க? இப்படி கொடுக்கவா? என்னாச்சு? சாப்பிடுங்க, சாப்பிடுங்க. வீடியோ பார்க்குறவங்க ஒயிட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணவும், வீடியோவை முழுசாக பார்க்கவும், எல்லோருக்கும் ஷேர் பண்ணவும். கொஞ்சம் கிட்ட வைக்கவா? உங்களுக்கு சௌரியமா? சாப்பிடுங்க, சாப்பிடுங்க. சமத்து, வெரி குட். ஐ, வந்துட்டீங்களே, மறுபடியும் போயிட்டீங்களே, என்ன பண்ணும்? இங்கே வாங்க, வேணாம், இங்கே வாங்க, இப்படி திரும்புங்க. இங்கே வந்தீங்களா அழகா? இப்படி வாங்க. வரீங்களா? நாங்கள் வரணுமா? உங்களுக்கு கொடுக்க வாங்க வந்து. சரி, சரி. ஓ, கை இடிக்கிறதா? Sorry sorry. இப்போ பாருங்க, இப்போ சௌரியமாக இருக்கா?